பழமொழி Proverbs. வணக்கம் குழந்தைகளே. இப்ப நாம சில பழமொழிகளை தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் தான் தெரிஞ்சுக்க போறோம். என்னோட சேர்ந்து நீங்களும் சொல்றீங்களா? வாங்க. பழமை பொன் போன்றது. Old is gold. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். Health is wealth. ஆழம் தெரியாமல் காலை விடாதே. Look before you leap. காலம் பொன் போன்றது. Time is gold. புதிய துடைப்பம் நன்கு பெருக்கும். New broom sweeps well. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். Face is the index of mind. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். Make hay while the sunshine. மரத்தில் இருக்கும் பலாக்காயை விட கையில் இருக்கும் கலாக்காயே சிறந்தது. A bird in the hand is worth two in the bush. எலி வலையானாலும் தனி வலை வேண்டும். East or west, home is the best. பழிக்கு பழி. Tit for tat. தன் கையே தனக்குதவி. Self help is the best help. வாய்விட்டுச் சிரித்தால் நோய் விட்டு போகும். Laughter is the best medicine. பேசும் முன் யோசி. Think before you speak. குரைக்கும் நாய் கடிக்காது. Barking dog seldom bite. அறிவே ஆற்றல். Knowledge is power. பேராசை பெருநஷ்டம். Covet all, lose all.
வாழு வாழ விடு. Live and let live. பணம் பாதாளம் வரை பாயும். Money makes many things. பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான். The old fox is caught at last. காலம் கடந்த நீதி மறுக்கப்பட்ட நீதிக்கு சமம். Justice delayed is justice denied. அரைகுறை அறிவு ஆபத்தானது. A little knowledge is dangerous. ஒரு ஆசிரியர் இரு புத்தகங்களை விட மேலானவர். A teacher is better than two books. தினை விதைத்தவன் தினை அறுப்பான். வினை விதைத்தவன் வினை அறுப்பான். As you sow, so you reap. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. An artist lives everywhere. அழுகிற பிள்ளைதான் பால் குடிக்கும். A crying child will get milk. மன்னன் எவ்வழி மக்கள் அவ்வழி. As is the king, so are the subjects. பொறுத்தார் பூமி ஆழ்வார். All things come to those who wait. ஆபத்தில் உதவுபவனே உண்மையான நண்பன். A friend in need is a friend indeed. எல்லாருமே ரொம்ப அழகா சொல்லிட்டோம். எல்லாருக்குமே பாராட்டுக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இதே மாதிரி வீடியோக்களை பார்க்க Arumbugal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.